தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 இந்த வருடம் பிறந்திருக்கு. இந்த புது வருடத்தில் நம்மளுடைய நல்ல லட்சியங்களையும் நல்ல எண்ணங்களும் கூர்மையான வெற்றி அடைவதற்கான சிந்தனைகளை நம்ம அதற்கான பாதைகளை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடக்கணும். உங்களுடைய எல்லாருடைய நல்ல எண்ணங்களும் நல்ல முயற்சிகளையும் வெற்றி அடையணும் நம்ம வாழ்த்தி இந்த பதிவை நான் தொடங்குறேன். 2024 பிறந்துருச்சு. இந்த 2024ஆம் ஆண்டுலேயும் குறையாத சாதிய வன்மம், குறையாத சாதிய ஆவண கொலைகள், படுகொலைகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ படித்த இளைஞர்கள் மேலே வன்முறைகள் நிகழ்த்தப்படுகிறது. இத்தகைய போக்கை வந்து அரசாங்கம் கண்டுகொள்கிற மாதிரியே தெரியல. அதற்கான கடுமையான சட்டங்கள் இருந்துமே இன்னும் நடந்து கொண்டே தான் இருக்குது. சாதியின் பேரை சொல்லி ஏற்படக்கூடிய அவலங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த 2024லையாவது நம்ம இத்தகைய சாதிய வன்மத்தெல்லாம் மறந்து ஒரு சமத்துவ பாதையில் பயணிக்கணும் அப்படின்னு நம்மெல்லாம் முடிவெடுக்கிற இந்த நேரத்துலையும் இந்த சாதி ஒன்றும் குறைந்த பாடே இல்லை. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆகணும். சமத்துவமான வழியில் பயணிப்போம். சாதிய எண்ணத்தை அறவே அகற்றுவோம். தமிழகத்தில் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பெருநகரங்களெல்லாம் மழை வெள்ளம் அந்த அளவுக்கு மக்கள் வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இத்தகைய பேரிடர்களை கண்டுமே நம்ம இன்னும் திருந்தாமல் சாதிய வன்மத்தோடையும் மத அடையாளங்களையும் தூக்கி பிடிச்சு கொண்டு பிறர் மீது வன்மத்தை, பிறர் மீது பகையை, அதாவது வெறுப்புணர்வை உண்டாக்கிட்ட இத்தகைய ஒரு இது வந்து இந்த வளமான சமூகத்தை உருவாக்குவதற்கான நல்வழியே அல்ல. இது அறவே ஒழிக்கணும். நாளைய சமுதாயத்தின் நாளைய வல்லரசான இந்தியாவை உருவாக்க இத்தகைய பாதை சிறந்தது அல்ல. ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் நல்ல ஒரு நாட்டை, நல்ல மாநிலத்தை நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவதற்கும் இந்த இது வந்து சிறந்தது அல்ல. நம்மெல்லாம் ஒரு மனிதர்களாய் மாறி மனித எண்ணத்தோட உலக நாடுகளை போட்டி போகிற அளவுக்கு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற இருக்கும்போது இத்தகைய இன்னும் நம்ம சாதி மதம் அப்படின்னு அடித்து கொண்டு இருக்கும்போது அது வந்து நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாக தான் இருக்குமே தவிர நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு ஒருபோதும் அது ஒத்துழைக்காது. சாதியத்தை கடந்து வா, மதங்களை கடந்து வா, நாளைய வரலாறை படைப்போம். அறிவியல் துறையில், விஞ்ஞானத்துறையில் அளப்பரியா சாதனைகளை படைப்போம். தோழர்களே வாருங்கள், இணைந்து செயல்படுவோம். ஜெய் பீம்.